Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
சிக்கலில் வெற்றி பெற்ற சிவில் நீதிபதிகள் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட தேர்வு பட்டியல் யாருக்கெல்லாம் பாதிப்பு தெரியுமா? இடஒதுக்கீடு தத்துவத்திற்கு எதிரானது. அதிரடி தீர்ப்பு வழங்கிய நீதிமன்றம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது. அதில் இருநூற்று நாற்பத்தைந்து சிவில் நீதிபதி பதவிக்கான காலி இடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு இடம்பெற்றது. இருநூற்று நாற்பத்தைந்து காலி பணியிடங்களானது நூற்று ஐம்பத்தி மூன்று நடப்பு பணியிடங்கள் என்றும் தொன்னூற்றி இரண்டு பின்னடைவு பணியிடங்கள் என்றும் வகைப்படுத்தப்பட்டிருந்தது. இதையடுத்து இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு தற்காலிக தேர்வு பட்டியல் கடந்த ஜனவரி பதினாறாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த தேர்வில் விளிம்பு நிலையைச் சேர்ந்த பலர் தமிழ்நாட்டிலிருந்து நீதிபதிகளாக தேர்வாகியிருந்தனர். இதுவரை இல்லாத சாதனையாக இது பார்க்கப்பட்டது. குறிப்பாக திருவண்ணாமலை ஜவ்வாது மலையைச் சேர்ந்த ஸ்ரீபதி, திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சுதா கணேசன், திண்டுக்கல்லைச் சேர்ந்த சக்தி நாராயணமூர்த்தி உள்ளிட்டோர் பல கனவுகளுடன் நீதிபதி தேர்வில் சாதனை படைத்தனர். குறிப்பாக தூத்துக்குடி முறப்பநாடு விஏஓவாக பணியாற்றி வந்த லூர்து பிரான்சிஸ் மணல் கடத்தல் கும்பலால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இவரது மகன் மார்ஷல் இயேசுவடியான் கடந்த ஆண்டு நடைபெற்ற சிவில் நீதிபதி தேர்வை எழுதி நீதிபதியாக தேர்வாகியுள்ளார். இவர்கள் அனைவரின் வெற்றியையும் ஒட்டுமொத்த சமூகத்தின் வெற்றியாக தனிநபர் ஒவ்வொருவரும் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் காலியாக உள்ள இருநூற்று நாற்பத்தைந்து சிவில் நீதிபதிகள் பதவிகளுக்கான தற்காலிக தேர்வு பட்டியலை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது பெரும் குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. வெளியான தற்காலிக தேர்வு பட்டியலில் தேர்வை எழுதிய தேர்வர்கள் சிலர் பணியிடங்களை நிரப்பும் போது இடஒதுக்கீட்டு முறையை சரியாக பின்பற்றாமல் தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சி விதிமுறை மீறியதாக குற்றம் சாட்டினர். இந்த தவறால் பாதிக்கப்பட்ட ஒன்பது தேர்வர்கள் இடஒதுக்கீட்டு முறை சரியாக பின்பற்றப்படவில்லை என கூறி வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்தனர். இதனை விசாரித்த நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் கே ராஜசேகர் ஆகியோர் அடங்கிய அமர்வுகளின் முன்பு வாதாடிய பாதிக்கப்பட்ட தரப்பு வழக்கறிஞர்கள் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ள தற்காலிக தேர்வு பட்டியலில் இடஒதுக்கீடு முறை சரியாக பின்பற்றப்படவில்லை. அதிக மதிப்பெண் பெற்ற தேர்வர்கள் பொதுப்பட்டியலில் இடம்பெறுவதற்கு பதிலாக மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டு இடங்களில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதனால் வேறு சிலர் இடஒதுக்கீடு பெறுவது பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே புது பட்டியலை வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். இதையடுத்து வழக்கை விசாரித்த இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இருதரப்பு வாதங்களையும் நிறைவு செய்து கடந்த ஜனவரி பதினாறாம் தேதி வெளியிடப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியலை ரத்து செய்து கடந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கியது. அப்போது பேசிய நீதிபதிகள், அதிக மதிப்பெண்கள் பெற்றவர்கள் இடஒதுக்கீட்டு பிரிவிலும் குறைவான மதிப்பெண்கள் பெற்றவர்கள் பொது பிரிவிலும் இடம்பெற்றுள்ளனர். இது இடஒதுக்கீட்டு தத்துவத்திற்கே மாறானது. ஆகவே அந்த பட்டியலை ரத்து செய்கிறோம் என்றனர். மேலும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறி இடஒதுக்கீட்டிற்கு எதிராக டிஎன்பிஎஸ்சி தற்காலிக தேர்வு பட்டியலை வெளியிட்டதால் அதிக மதிப்பெண்கள் பெற்ற விண்ணப்பதாரர்களை பொது பிரிவில் சேர்த்தும் மீதமுள்ள விண்ணப்பதாரர்களை இடஒதுக்கீட்டு முறையை பின்பற்றி காலி பின்னடைவு பணியிடங்களிலும் தற்போதைய காலி இடங்களிலும் சேர்த்து திருத்தி அமைக்கப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியலை இரண்டு வாரங்களில் வெளியிட வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தனர். இந்த தவறுக்கு முழு காரணம் தேர்வாணையத்தின் அதிகாரிகளுக்கு உச்சநீதிமன்றத்தின் இருபத்தேழாம் விதிப்படி இடஒதுக்கீட்டை செயல்படுத்துவதற்கான விழிப்புணர்வு இல்லாததுதான் என்கின்றனர் சட்ட வல்லுநர்கள். பொதுவாக எந்தெந்த இடஒதுக்கீட்டு பிரிவில் அந்த பணியிடங்கள் இருக்கின்றனவோ அதை சரியாக பார்த்து அந்தந்த ஒதுக்கீட்டிற்கு ஏற்றபடி நிரப்ப வேண்டும். அதாவது மொத்தம் இருநூற்று நாற்பத்தைந்து நீதிபதிகளை தேர்வு செய்வதற்கு தேர்வு நடத்தப்பட்டது. அதில் தொன்னூற்று இரண்டு பணியிடங்கள் ஏற்கனவே நிரப்பப்படாமல் இருந்தவை. நூற்று ஐம்பத்து மூன்று பணியிடங்கள் புதிதாக நிரப்பப்பட வேண்டியவை. இதில் ஏற்கனவே நிரப்பப்படாத பின்னடைவு பணியிடங்களை பொறுத்தவரை அவைதான் முதலில் நிரப்பப்பட வேண்டும். மேலும் எந்தெந்த இடஒதுக்கீட்டு பிரிவில் அந்த பணியிடங்கள் இருக்கின்றனவோ அதை சரியாக பார்த்து அந்தந்த ஒதுக்கீட்டிற்கு ஏற்றபடி நிரப்ப வேண்டும். அதை செய்யும் போது அதிக மதிப்பெண்களை பெற்ற பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினத்தோரை வைத்து அந்த இடங்கள் நிரப்பப்பட்டு விட்டன. ஆனால் விதிமுறைப்படி பொது பிரிவினருக்கான இடங்களை நிரப்பிவிட்டு மீதமுள்ள இடஒதுக்கீட்டு பிரிவினரை வைத்துக்கொண்டு இந்த பட்டியலை நிரப்பியிருக்க வேண்டும். பின்னடைவு பட்டியலை முதலில் நிரப்ப வேண்டும் என்பதை சரியாக புரிந்து கொள்ளாததால் நேர்ந்த தவறு இது. விரைவிலேயே நீதிமன்றம் கூறியபடி புதிய பட்டியல் வெளியாகும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் யாருக்கு சிக்கல் என நீதித்துறை வட்டாரங்களில் விசாரிக்கையில் இந்த தீர்ப்பிற்கு அதிகம் வரவேற்பே இருக்கிறது. தீர்ப்பில் முக்கியமாக சொல்வது, அதிக மதிப்பெண் பெற்ற நபர்களை பொதுப்பட்டியலில் வைக்க வேண்டும், அவர்களை இடஒதுக்கீட்டில் அடக்கக்கூடாது. இந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் கே சோபனா என்பவர் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பினை தான் சுட்டிக்காட்டினர். இந்த தீர்ப்பினால் எந்த சாதியினருக்கும் பிரச்சனை இல்லை. அதே சமயம் புதிய தேர்வு பட்டியல் காரணமாக அதிகபட்சம் ஏற்கனவே தேர்வான இருபது முதல் இருபத்தைந்து பேருக்கு சிக்கல் ஏற்படலாம் என சட்ட வல்லுநர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். அந்த இருபது முதல் இருபத்தைந்து பேர் யாராக இருப்பார்கள் எனும் பதற்றம் தேர்வான அனைவர் உள்ளத்திலும் எழத் தொடங்கியுள்ளது. இதனிடையே அறிக்கை வெளியிட்டுள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், இடஒதுக்கீட்டை பாதுகாக்க அரசு தேர்வாணையங்களில் சிறப்பு அதிகாரியை அமர்த்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழக தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட தற்காலிக தேர்வு பட்டியல் ரத்து செய்யப்பட்டிருக்கும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.